ஆன்மீக பாதையில் இன்று விநாயகருக்கு திருமணம் நடந்ததா இல்லையா என்பதை பற்றி பார்க்கலாம். எந்த ஒரு விசேஷம் என்றாலும் முதன்மை கடவுளாக வழிபடப்படுபவர் தான் விநாயகர். இதனால் தானோ என்னமோ பலருக்கும் விநாயகர் மிகவும் விருப்பமான கடவுளாக விளங்குகிறார். சில இந்து பண்பாடுகளில் இந்து கடவுளான விநாயகரை திருமணம் ஆகாத கடவுளாக கருதுகின்றனர். ஆனால் சில பண்பாடுகளில் அவரை ஒரு குடும்பஸ்தனாக கருதுகிறார்கள். அதன்படி சித்தியும் புத்தியும் தான் அவருடைய மனைவிகள். விநாயகருக்கு எப்படி திருமணம் நடந்தது என்பதை விளக்கும் அற்புதமான கதை. விநாயகருக்கு யானை தலை என்பதால் அவரை திருமணம் செய்து கொள்ள எந்த பெண்ணும் ஒப்புக்கொள்ளவில்லை. மற்ற அனைத்து கடவுள்களுக்கும் துணைவி இருந்தபோது தமக்கு மட்டும் இல்லையே என்பதால் அவருக்கு கோபம் ஏற்பட்டது. அதனால் தேவர்களின் திருமணங்களில் அவர் குழப்பங்களை ஏற்படுத்த தொடங்கினார். திருமண சடங்கில் ஒரு பகுதியாக தேவர்கள் மணப்பெண்ணின் வீட்டை நோக்கி செல்லும் பாதைகளில் எலிகளை விட்டு குழியை தோண்டச் சொன்னார் பிள்ளையார். இதனால் தேவர்கள் அனைவரும் தங்களுடைய திருமணத்தின் பொழுது எண்ணிலடங்கா பிரச்சனைகளை சந்தித்தார்கள். விநாயகரின் நடவடிக்கையால் சோர்ந்து போன அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு பிரம்மாவிடம் முறையிட்டனர். விநாயகரை திருமணம் செய்து கொள்ள பிரஜாபதி விஸ்வரூபனுடைய இரண்டு அழகிய புதல்விகளான சித்தி புத்தி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தெய்வீக சிற்பியான விஸ்வகர்மா ஒரு அழகிய திருமண மண்டபத்தை வடிவமைத்து திருமண ஏற்பாடுகளை செய்து வந்தார். விநாயகருடனான சித்தி மற்றும் ரித்தியினுடைய திருமணத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கண்டுகளித்தனர். விநாயகருக்கு ரித்தியின் மூலமாக லாவா என்ற மகனும் சித்தி மூலமாக சுபா என்ற மகனும் பிறந்தார்கள். இவை அனைத்தையும் அமைதியாக கண்டு வந்த முருகப்பெருமான் தன் பெற்றோர் மற்றும் சகோதரனுடன் கோபித்து கொண்டு கைலாச மலையில் இருக்கும் மானசா ஏரியில் அருகிலுள்ள கிரௌஞ்சா மலைக்கு போறாரு. விநாயகரின் திருமணத்திற்கு பிறகு வள்ளி மற்றும் தெய்வானை என இரண்டு அழகிய பெண்களை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார் என கந்த புராணத்தில் கூறப்படுகிறது.